HEADLINES TV நண்பர்களுக்கு ஷானாரின் வணக்கம். கும்பராசி ரெண்டாயிரத்தி பதினேழு சனி பெயர்ச்சி. கும்பராசி கும்பராசிக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுர் ராசியில், அதாவது விருச்சிகத்திலேருந்து தனுர் ராசிக்கு இடம் மாறக்கூடிய சனியுடைய பலன் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கு? லாபஸ்தானத்தில் சனியுடைய பெயர்ச்சி வருது கும்பத்துக்கு. லாபஸ்தானம் அப்படின்னா என்ன? பதினோராவது வீடு. லாபம், முன்னேற்றம், யோகம், அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் இந்த பதினோராவது வீடு. இந்த பதினோராவது வீட்டில் சனியுடைய பெயர்ச்சி, மூத்த சகோதரர் அதையும் சொல்லலாம். இந்த பதினோராவது வீட்டில் இந்த சனியுடைய பெயர்ச்சி கும்ப ராசிக்கு வர்றதுனால அதிகமான யோகங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த கும்பத்துக்கு வரும். இப்போ இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த பதினோராவது வீட்டுடைய பலன் என்னன்னு பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் சேர்க்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த time.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mister J K Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S thirteen, second floor, Doctor Rajiv Tower, two thirty-one, Purasaiwakkam, Chennai seven. Contact zero double four six four five six five six two four nine three eight double two nine one five nine zero.
லாபங்கள் அதிகமாக குவிக்கிறதுக்கும், சேமிப்பு பண்ணுறதுக்கும், அவங்களுடைய முன்னேற்றங்களை வந்து ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடையிறதுக்கும், நாடு கடந்த முன்னேற்றம், கடல் கடந்த முன்னேற்றம்னு சொல்கிறோம், உலகளாவிய முன்னேற்றம், பெரிய விரிவாக்கம், இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கும் ஒரு நல்ல டைம். அதே மாதிரி கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்கு இந்த வாட்டி பெ இடம் பெயரக்கூடிய சனி தனுர் வீட்டில் போகிறதுனால குருவுடைய வீடு. உங்கள் ஜாதகத்தில் வந்து குருவும் நன்றாக இருந்து சனியும் நன்றாக இருந்தால் இந்த ராசியோட இந்த டிரான்சிட்டோட ப்ரிடிக்ஷன் பலன் வந்து ஹைலி பாசிட்டிவ். மூத்த சகோதரர்கள் மூலியமான ஆதாய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஜாப் ப்ரொமோஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். வேலையில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், பல தொழில் செய்யக்கூடிய யோகம், அதிர்ஷ்டம், இதெல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு வந்து முக்கிய பதவி இந்த முறை கும்பராசிக்காரர்களுக்கு வந்து தானாக வந்து அமையும். மாலை வந்து மேலே விழுறது மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். திருமணத்துக்காக காத்திருந்தீங்கன்னா அந்த மேரேஜ் லைஃப்க்கு வந்து இந்த வாட்டி கும்பராசிக்கு ஹைலி ஃபேவரபுளாக இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
கல்யாணத்தில் தடை இருந்தால் அந்த தடைகள் விலகும். காதல் செய்கிறவங்களுக்கு வந்து அது கை கூடி கொடுக்கும். நல்ல பலனாக பார்க்குறோம். அடுத்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராவது வீட்டு சனியுடைய இந்த பயிற்சி, அவருடைய பார்வைகளுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இந்த பார்வையுடைய பலன்லாம் நம்ம பார்க்கும்போது ராசி மேலேயே வந்து சனியுடைய பார்வை விழுது. சனியுடைய ராசியில் அவருடைய பார்வையை விழும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வீட்டை நாமளே பார்க்குறது மாதிரி, நம்மளை நாமளே கண்ணாடியில் பார்க்குறது மாதிரி, அப்போ அந்த மாதிரியான அந்த பார்வை வந்து என்ன பண்ணும், வேகத்தை அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணத்துக்கு உண்டான வேண்டுதல்கள், விருப்பங்கள், இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு இந்த வேகத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்குண்டான முயற்சிகளில் பாசிட்டிவான பலன், அதை நிறைவேற்றுற எல்லா விதமான சாத்திய பலன்களையும் கொடுத்துரும் ஈஸியாக. இப்போ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசி மேலேயே பதிகிறதுனால உங்களுடைய ஆற்றலும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய எண்ணங்களுடைய வலிமையும் வெளிப்படுறதுக்கு ஒரு சரியான நேரமாக இந்த நேரத்தை நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு நிறைய திறமைகள் இருந்திருக்கும், அந்த திறமைகள்லாம் இப்போ வெளியில் வரும். இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ராசி மேலேயே சனி பார்வைப்படுறதுனால சினிமாவில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அப்புறம் பொதுஜன வாழ்க்கை, மக்கள் சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க யாருன்னு அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு இந்த ராசியுடைய பலன் இந்த வாட்டி ரொம்ப ஹைலி பாசிட்டிவாக இருக்குது. நடிகர்கள் நடிகைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு துறைகள், கலைத்துறையில் வேறு எத்தனையோ துறைகள் இருக்குது, இசைத்துறை இருக்குது, அதே மாதிரி வந்து ஊடகத்துறை, பத்திரிகைத்துறை, எழுத்தாளர்கள், இவங்க எல்லாருடைய அடையாளமும் அவங்களுடைய பெயரும் வெளிப்படுறதுக்கு ஒரு நல்ல டைம். குறிப்பாக வந்து பாலிட்டிக்கல் லைஃப்பில், சோஷியல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு, இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வாட்டி வந்து மாலை மரியாதை கௌரவம் கிடைக்கிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் கொடுக்கும். அதே மாதிரி கும்பராசிக்கு அந்த சனியுடைய பார்வை ஐந்தாவது வீட்டில் போய் பதியுது. புனர்ஜென்மஸ்தானம்னு சொல்கிறோம். அதை பூர்வ ஜென்மஸ்தானத்தில் போய் சனியுடைய அந்த பார்வை வந்து பதியுது. இந்த புனர்ஜென்மத்தை செய்த புண்ணியங்கள் வாயிலாக இந்த ஜென்மத்தில் உங்களுடைய திறமை, அறிவு, உங்களுடைய ஞானம், உங்களுடைய ஆற்றல் இதெல்லாம் வெளிப்படுறதுக்கு இது ஒரு நல்ல தருணம். உங்களுடைய புண்ணிய விதைகள் மூலயமா அதை அனுபவிக்கிற ஒரு காலம், அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலம், அந்த மாதிரி காலமாக தான் இந்த டைமில் இருக்குது. புத்திரர்கள், அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக யாராவது காத்திருந்தாங்கன்னா அந்த சனியுடைய பார்வையில் அதுவும் உங்களுக்கு உண்டாகும். பொதுவாக சனி பார்வை இதெல்லாம் தடங்கல் பண்ணோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அது நல்ல பலனை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய பார்வை அங்கிருந்து எட்டாவது வீடு, அந்த ராசிக்கு எட்டாவது வீட்டில் பதியுது. இப்போ எட்டாவது வீடுனா வந்து இது கஷ்டமான இடம்னு நம்ம நினைக்கலாம், ஆனால் இது கிடையாது. இந்த ராசிக்கு வந்து எட்டாவது வீட்டில் பார்வை பதியும் போது நாடு கடந்து போகிறது, ஒரு ட்ராவல் பண்ணோம், அப்புறம் ட்ராவல் பண்ணோம், அங்கே கொஞ்சம் டூரிசம் பண்ணோம், இல்லை வந்து ஒர்க் பண்ணோம்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக அமையும், பாசிட்டிவாக அமையும். ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது, ஒரு மனக்கசப்பான பிரச்சனைகள், வழக்குகள், இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவு வந்து உங்களுக்கு சாதகமாக வரும்.
ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தடங்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலத்தை பார்க்குறோம். வழக்குகள்லாம் சாதகமாக மாறும். நிறைய நண்பர்கள், நல்ல மனிதர்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த சமயத்தில் ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம சொல்கிறோம். சரி, இப்போது மிக துல்லியமாக இந்த கும்பராசிக்கு இந்த பலன்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா எப்படி பார்க்குறது? நான் சொல்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முதல்ல எடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன லக்னம், உங்கள் ராசி வந்து கும்பமாக இருக்கும். நீங்கள் என்ன லக்னம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, முதல்ல அதை கண்டுபிடிங்க. அங்கேருந்து இந்த சனியோடைய கிரகம் எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ வலிமை பெற்றிருக்குன்னு பாருங்கள். அப்படி வலிமை பெற்றிருந்தால் நான் சொன்ன பலன் நூறு சதவீதம் நடக்கும். அப்படி அது வலிமை பெறலை, சனி கிரகம் வலிமை பெறாமல் இருக்குது, ஸ்ட்ராங்காக இல்லை, நல்ல இடத்துல அது இடம் பெறலை, என்னோட பிறவி ஜாதகம் நிறைய தோஷங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் இப்போ நான் சொன்ன இந்த கும்பராசிக்குண்டான பலன்கள் கொஞ்சம் மாறுபடும், சில சோதனைகள்லாம் வரும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகம், உங்கள் date of birth, time of birth வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதை வச்சு உங்களுக்கு பார்க்க தெரியலன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி சொல்கிறேன். ஆண்கள் வலது கையும் பெண்கள் இடது கையும் எடுத்துங்க. உங்களுடைய நடு விரலுக்கு கீழே உள்ள இந்த மேடை வந்து கூர்ந்து கவனிங்க. இந்த மேடு வலிமையாக இருந்தால், அதாவது உயரமாக இருந்தால், மற்ற மேடுகளோட உயரமாக இருந்தால் இந்த சனி வந்து உங்களுக்கு வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இடது கை, பெண்களுக்கு இடது கையில் இந்த மேடு வந்து உயரமாக இருந்தால் உங்களுக்கு வலுவாக இருக்குது. உங்கள் ஆசைகள் இந்த வாட்டி கும்பராசிக்கு எல்லா விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும். சப்போஸ் இந்த மேடில் வந்து பள்ளம் இருக்குது, இல்லை பிளாக் மோல் இருக்குது, இல்லை ஒரு ஹரிசான்டல் லைன் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு நெகட்டிவ் சைன். அந்த நெகட்டிவ் சைனை வந்து நீங்கள் எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னா அதுக்கு சில ஸ்டெப் வழி இருக்குது. அது நீங்கள் வந்து நான் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் சொல்கிறேன். இந்த நெகட்டிவ் சைன் இருக்கான்னு முதல்ல நீங்கள் செக் பண்ணிங்க. ஒரு பிளாக் மோல் இருக்குது, இல்லை ஒரு ஹரிசான்டல் லைன் இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி முதல்ல அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுடைய பர்த் சார்ட்டையும் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். அதில் சனி வலுவாக இருந்து இந்த ராசி, இந்த தனுசு ராசிக்குண்டான அதிபதியான குரு அவரும் வலுவாக இருந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த டிரான்சிட் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஃபேவராக பண்ணும். சப்போஸ் அந்த ரெண்டு கோளும் வந்து வலு இழந்து வலிமை இல்லாத இடத்துல இருந்தால் இந்த கும்ப ராசிக்குண்டான இந்த டிரான்சிட் வந்து இது கெடுதல் பண்ணாது, ஆனால் செய்ய வேண்டிய நல்ல பலனை கொடுக்காமே நிறுத்தும். அப்படி இருக்கும்போது அது தானாக உங்களுக்கு கெடுதலாக தெரியும். அது நீங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். துல்லியமான பலனுக்கு நான் சொல்கிறது. ஸோ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், அதை சார்ந்த வருமானம், குடும்ப வாழ்க்கை, கல்யாணம், காதல், ஹெல்த், ஆரோக்கியஸ்தானம், அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கான கல்வி யோகம், அதே மாதிரி அவங்க வெளிநாடு யோகம், ஸ்போர்ட்ஸ், கலைத்துறை, எந்த துறையாக எடுத்து பார்த்தாலும் இந்த ராசிக்கு இந்த முறை ஒரு ஹையஸ்ட்டு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல சனி இடம் மாறுறார்.
இந்த மாற்றம் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையும் வாழ்க்கையும் கொடுக்கும். இப்போது உங்கள் ராசிக்கு இந்த சனி கிரகம் சோதனையை கொடுக்குமா இல்லை வேதனையா சாதனையான்னு பார்த்தோம்னா சோதனைகள் அதிகமாக இல்லை. அப்படி சோதனையை கொடுத்தாலும் கூட அது சாதனைகளான சாதனைகளை ஆக்கக்கூடிய ஒரு சோதனையாக தான் கொடுக்குது. இருந்தாலும் துல்லியமான பலனுக்கு உங்களுடைய பர்த் சார்ட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் பாருங்கள். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அக்யூரேட் ப்ரிடிக்ஷன்ஸ், உங்களுடைய ஜாதகத்துக்கான பலனும் இந்த இந்த டிரான்சிட்டோட பலனும் டெஃபினட்டாக கண்டிப்பாக மேட்ச் ஆகி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய, திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய, பெயர் புகழ் அடையக்கூடிய, புத்திர பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய, சொத்துக்கள் சம்பத்துக்கள் செல்வங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல சனி பெயர்ச்சியாக அமைகிறது. உங்களுக்கு மேலும் அது அனைத்தும் நல்ல பலன்களை கொடுக்க நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். HEADLINES TV சார்பாக ஷானார், வணக்கம்.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mister J K Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S thirteen, second floor, Doctor Rajiv Tower, two thirty-one, Purasawalkam, Chennai seven. Contact zero double four six four five six five six two four nine three eight double two nine one five nine zero.